நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய் நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி K G F. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்களை என்ன நலன்களை தரப்போகுது? பொதுவாக குரு பகவான்னா என்ன, குரு பகவானுடைய காரகத்தன்மை என்ன, குரு பகவானுடைய குணாதிசைகள் என்ன? குரு பகவான் பொதுவாகவே குரு பெயர்ச்சினாவே இருளை நீக்கி ஒளி கொடுக்கக்கூடியது. அப்ப கண்ணு தெரியாத ஒரு குருடனுக்கு பார்வை தெரிஞ்சா அவனுக்கு எவ்வளோ ஒரு அமைப்பு, அந்த மாதிரி தான் குரு பெயர்ச்சி. குரு பகவான் சொல்லிட்டாவே பல சுபகாரியங்களுக்கெல்லாம் அதிபதி. கிரக பிரவேசம்னு சொல்றாங்கல்ல, அதுதான் குரு பிரவேசம். வீடு வாசல் கெட்டணும்னா, காரு வண்டி பங்களா வாங்கணும்னா, கல்யாணங்காட்சி நடக்கணும்னா, குழந்தை பாக்கியங்கள் பெறணும்னா, இன்னும் பல சுபகாரியங்களை சொல்லிக்கிட்டே போலாம். குரு பார்த்தா கோடி நன்மை உண்டுன்னு கேட்குறத எல்லாருமே சொல்லுவாங்க. அப்ப இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி பொதுவாகவே பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே அற்புதமா இருக்கு. மூணு ஸ்டார் அதாவது பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே யோகத்தை தரக்கூடிய தன்மை தான் வந்துக்கிட்டு இருக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நோயில கடந்து சீரழிகிறீங்க பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அந்த நோயெல்லாம் குணமாக போயிடும். படிக்கணும்னு சொல்லக்கூடிய படிப்பங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான வேலைலாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்குள்ளே தான் கிடைக்கும். தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தையே இந்த குரு பெயர்ச்சி வந்து பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு யாருக்கு யோகம் தரப்போகுதுன்னு கேட்கறதையும் சொல்லுவேன். இன்னும் நிலம், சொத்து, பத்து, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை எந்த ராசிக்கு குரு பெயர்ச்சி பலமா இருக்குன்னு சொல்லலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் டைம் கிடைச்சா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும், இல்லைன்னா வடபழனி முருகன் கோவிலுக்கு. முறையான வழிபாடுகளை பக்குவமான அமைப்பில் நீங்கள் இந்த கோயில் சம்பந்தப்பட்டதை சார்ந்ததை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் பீட் பண்ணிடுவீங்க. பயம், நோய், வறுமை, கடன், இன்னல், துன்பம், சூனியம், தொந்தரவு, தொலைல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த உங்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி யோகந்தான். சூப்பராக வாழ போறீங்க. பல மாற்றங்களை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வரப்போகுது. நலிஞ்ச தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சம்பளம் உயர்வும் காசு பணமும் நல்லா சேரக்கூடிய வருஷம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பல கருத்துள்ள மனையில கலகங்கள் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்களும் ஒன்று சேரக்கூடிய வருஷமும் இந்த வருஷம்தான். சில்லறை வியாபாரிகளுக்கு யோகம். பொதுவாகவே வெஜிடேரியன் சாப்பாடு ஹோட்டல் செய்யற வச்சிருக்கிறவங்களுக்கு தான் யோகம்.
விளைச்சல் நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. அவங்கவுங்க செய்யக்கூடிய சின்ன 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 வழிபாடு குருவுடைய பெயர்ச்சி அஷ்டலட்சுமி கடாட்சியம் வரக்கூடிய தன்மை வரப்போகுது. அரசியல்லையும் பிரவேசமாக்கக்கூடிய தன்மை குருவுக்கு தான் உண்டு. கலைத்துறையிலையும் பிரகாசிக்கக்கூடிய தன்மையும் குருவுக்கு தான் உண்டு. பல அரசு சம்பந்தப்பட்ட காவல் உயர் அதிகாரிகளுக்கு ஸ்டார் கிடைக்கக்கூடிய நேரமும் குருவுக்கு தான் உண்டு. நாட்டாமையா தீர்ப்பு சொல்றாங்கல்ல, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கல்ல, அவங்களுக்கு உயர் பதவி வர்றதும் இந்த குரு பெயர்ச்சி தான். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பெண்களுக்கு தான் நல்ல நேரம். சூப்பராக வரப்போறீங்க. உங்கள் பிள்ளைங்க நல்லா படித்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சி தெளிவான அமைப்பு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய குரு பெயர்ச்சி நம்ம எல்லாருக்கும் குருடனாக இருக்கிறவனுக்கு பார்வை கிடைச்ச மாதிரி. பிறவி கடலில் தத்தளிக்கும் போது கலங்கரை விளக்கம் தெரிஞ்சால் என்ன ஒரு யோகமோ அந்த யோகம்தான் உங்களுக்கு. பன்னெண்டு ராசிக்காரங்களும் சின்ன வழிபாடை முதல்ல செய்யுங்க. சின்ன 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 கோயில்கள், முருகன் கோவிலுக்கு போங்க. குருனாவே முருகன் தான். டைம் இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலை வழிபடுங்க. முறையான வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா யோகம்தான். ரெண்டாவது, இந்த குரு பெயர்ச்சி வந்து மிதுன ராசிக்கு தான் பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வடபழனி முருகன் கோயில் வாசல்ல ஒரு விஷ்ணு பெருமான் கோவில் இருக்கு. அந்த கோயிலை வழிபட்டு முருகனை வழிபடுங்க. ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வேலை, படிப்பு, கல்யாணம், திருமணம், குழந்தை குட்டி, என்னென்ன சுபகாரியம் கேட்குறீங்களோ வடபழனி முருகன் கோவில் வாசல்ல ஒரு பெருமாள் கோவிலை பார்த்துட்டு வடபழனி முருகன் ஆண்டவரை பாருங்க. அற்புதமா வாழ போறீங்க. பொன் பொருள் சேரக்கூடிய வருஷமும் இதுதான். கெட்டதே சொல்ல முடியாதுங்க. எல்லா ராசிக்கும் சூப்பராக இருக்கு. முறையான வழிபாடுகள் உங்க வாழ்க்கை சரித்திரத்தையே மாற்றக்கூடிய தன்மை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி உண்டு. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு அகமகிழ்ந்து வாழ்ந்து அவங்கவுங்களுடைய தேவைகள் பூர்த்தியாக வடபழனி முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிம்ம ராசிக்கு மிதுன ராசி பதினோராவது வீடு. அஷ்டம சனி இருந்திருந்தாலும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரமும் இதுதான். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுபகாரியங்கள் தடப்பட்டு இருக்கக்கூடிய தன்மை உடையக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குருபலன் இருக்கு. கல்யாணம் முடிக்காத கன்னி பெண்கள் இல்லை பெண்கள் ஆண்கள் இருவருக்கும் திருமணம் ஏற்படக்கூடிய தருணம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. படிச்சுட்டு வேலை இல்லாமல் திண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல உச்ச நிலை வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள். பல சுபகாரியங்கள் தடைப்பட்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிகளுக்கு யோகம்.
குரு பகவானுடைய பார்வை அற்புதமான ஒரு பார்வை. அரசியல் பிரவேசிக்கணும் ஆதங்கள்லாம் ஆசைப்படக்கூடிய ஆண்களுக்கு இது யோகம். ஆனா அஷ்டம சனினால லூஸ் டாக் கூடாதீங்க. நீங்க என்ன பேசினாலும் நஷ்டம்தான் அடைவீங்க. தேவையில்லாத டிப்ரெஷன் ஆகாதீங்க, கோவப்படாதீங்க. ஆனா பெண்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். படிக்கக்கூடிய பெண்கள், டீனேஜ் பெண்கள், செவன்டீன் நைன்டி எயிட்டீன் நைன்டீன் பெண்கள்லாம் காதல் சொல்லக்கூடிய மோதல்ல நோயில நீங்க மாட்டிக்குவீங்க. தாயி தகப்பனுக்கு அவப்பேர் ஏற்படுத்தி கொடுப்பீங்க. இந்த நைன்டீன் இயர்ஸை நீங்க தாண்டிட்டீங்கன்னா உங்க ஜாதகம் உச்சநிலை ஜாதகம், படிச்சு பிரில்லியன்ட் ஆகக்கூடிய ஜாதகம். காதல் பண்ணி கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தாரம் இரண்டாகக்கூடிய ஒரு ஜாதகமும் கூட. அதனால வீட்டுல சொன்ன மாப்பிள்ளைய முடிங்க. இப்படி முறையோட பக்குவங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு யோகம்தான். ஆனா சிம்மராசிக்காரங்களா ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போதைக்கு அடிக்ட் ஆயிடக்கூடாது. போதைக்கு அடிக்ட் ஆயிட்டீங்கன்னா நீங்க சிறைவாசம் போகக்கூடிய அளவுக்கு உண்டான இன்ஸ்டன்ட் தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு வந்துட்டு போகும். எந்த தப்பும் பண்ணாதீங்க. முறையான வழிபாடுகள் பக்குவங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க ஜாதகம் உச்சத்துல இருக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்கள் தாங்க கொஞ்சம் பாவம்னு சொல்லலாம். தான் கணவனுக்கும் தாம் பிள்ளைங்களுக்கும் கல்லு மண்ணை சுமந்தாது, கஷ்டப்பட்டாது, கஞ்சியை குடிச்சாது, பழைய சோறு சாப்பிட்டாது அவங்கள நீங்க ஹோப் பண்ணுன்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறையா இருக்கும். பிள்ளைங்களுடைய வளர்ச்சியை பார்த்து தான் உங்க வாழ்க்கை அகமகிழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. ஆனா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கணவனுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. விட்டு கொடுத்து தான் போகணும், இல்லைன்னா பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு நேரமும் உண்டு. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அப்பாவுக்கு ஆவாது, முன்னோருக்கு ஆவாது. அதனால அவங்கள நினைங்க, அவங்கள அரவணைச்சு போங்க. போனீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த இழப்பும் இல்லாம வாழ்க்கைய தன்மையை நல்லா வாழ்ந்து பொன் பொருள் மாலை மாளிகையோட கட்டி அகமகிழ்ந்து வாழ்ந்து அரசனை போல வாழக்கூடிய தன்மை சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. ஒரு நில பிரச்சனை ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை ஒரு நிலம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால செவ்வாய் முருகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். அகமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. கணவன் மனைவி பிள்ளைங்களோட ஒட்டுணர்ந்து வாழுங்க. உற்றார் சுற்றார் உங்க வாழ்க்கைக்கு போராமப்படக்கூடிய நேரங்காலங்கள்லாம் இப்பதான். சிம்ம ராசியில உள்ள ஆண்கள் தான் கவனமா இருக்கணும். மனைவிக்கு நீங்க துரோகம் பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. மனைவி அல்லாத ஒரு பெண்ணு கூட தொடர்பு வச்சிருந்தாலும் நீங்க மாட்டிக்குவீங்க. ஏன்னா உங்க தண்டனை கொடுக்க காத்திருக்காரு சனி பகவான். அஷ்டமத்துல எட்டுல சனி பகவான் இருக்காரு. அதனால சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். தப்பு தண்டா எதுவும் பண்ணாதீங்க, அமைதியா இருங்க. எல்லாமே வாழ்க்கையுடைய அமைப்பு நிறைய அம அமைஞ்சு உங்க வாழ்க்கை பொன்னான நாளா அமையும். சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம.